காட்டுக்கு ராஜானா சிங்கம், இந்த உலகத்துக்கு ராஜானா நான் தான்டா. எதை பத்திடா யோசிச்சுட்டு இருக்கிற?
எதை பற்றியுமே யோசிக்கல தல. நீங்கள் சொன்னதுனால எதையாவது யோசிப்போம்னு தோணுது.
டே, நீ என்ன நினைக்கிறன்னு எனக்கு தெரியும்டா. இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தருடைய நினைவுகளும் எனக்கு தெரியும்டா. நீ யோசிக்கிறத என் முன்னாடி மறைக்க முடியாதுடா.
அது சரிதான் தல. நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருன்னு இந்த கூட்டத்துக்கே தெரியும். தல, வருஷம் வருஷம் நம்ம ஒருத்தனையும் தூக்கணும்னு நிற்கும். கடைசி நம்ம தூக்க முடியாமல் போயிருந்தோம், ஏசப்பா தூக்கிட்டு போயிருந்தாரு. இந்த வருஷமாவது நம்ம ஜெயிப்போமான்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன் தல.
தல, செல்லை யூஸ் பண்ணியாச்சு, மணியும் யூஸ் பண்ணியாச்சு, பெஸ்டி, பெருமை, பணம் எல்லாத்தையும் யூஸ் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஏசப்பாட்ட ஓடிடுதானே தல. எல்லாத்த விட பெரிய ஆயுதமான லவ்வையும் யூஸ் பண்ணியாச்சு. முடியல தல, முடியல. பாஸ், எனக்கு ஒரு ஐடியா பாஸ்.
சொல்றா, சொல்லு.
உங்களோட முத ஆயுதம் ஆதாம் ஏவாள், அவங்கள மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க பாஸ்.
புரிஞ்சு போச்சுடா, புரிஞ்சு போச்சு. ஏவாள் கிட்ட எப்படி தேவ சத்தம் போல பேசிய அந்த ஆண்டவரின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாம போக பண்ணுனேனோ அதே போல எல்லா வாலிபர்களையும் தூக்க போறேன்டா.
ஆமாம் பாஸ், ஏற்கனவே பூமியில் எல்லாவனும் வசனத்தை சொல்லியே வஞ்சித்து ஏமாத்திக்கிட்டு இருக்கான். அவனும் ஏமாத்தான், அவனை நம்பி ஒரு கூட்டம் ஏமாந்துக்கிட்டு இருக்கு பாஸ்.
தல, இதுதான் சரியான நேரம் நம்மோட ஆட்டத்தை ஆரம்பிக்க.
எனக்கு ஒருத்தனை தெரியும்டா. சின்ன வயசுல இருந்தே சண்டே கிளாஸ் போறான். அப்பா அம்மாக்கு கீழ்ப்படிஞ்சு நடக்கிறான்டா. அவன் பெற்றோருக்கு பிரியமான பிள்ளையா இருக்கான்டா. அவனை எப்படியாவது தூக்கணும்டா, தூக்கணும்டா. இனி நம்மளோட ஆட்டம் தான்டா.
வெறித்தனமா இருக்கும்.
தல, அந்த பையன் முக்கியம்.
என்ன பாஸ், நம்ம எப்போ வீட்டுக்குள்ள வந்தாலும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கான்.
சரி விடுடா, இன்னும் எவ்வளவு நாள் ஜெபம் பண்ண போறான்? இந்த முறை நம்ம டார்கெட் மிஸ் ஆகாதடா.
தல, அவன் ப்ரௌசிங் ஹிஸ்டரியில் ஒன்றுமே இல்லையே தல.
டே, அவன் எல்லா விஷயத்திலும் சரியா இருக்கலாம்டா. அவன் பிரேயர் பண்ணலாம், ஆவிக்குரிய கூட்டத்துக்கு போய் நல்லா ஜெபிக்கலாம். ஆனா அப்பா அம்மாக்கு யாருமே கீழ்ப்படியறது இல்லடா. கீழ்ப்படி அது முதல் படிடா.
இங்க கீழ்ப்படியாதவங்கெல்லாம் ஒரு படி கூட முன்னேற முடியாதுடா. ஏன்னா கீழ்ப்படியாம இருக்கிற பிள்ளைங்க மேல தேவனுடைய கோபாக்கின வரும்டா.
தல, நீங்க ஓவரா பேசுறீங்க. அவன் எல்லாத்துலயும் கீழ்ப்படிஞ்சிருக்கான் தல.
டே, அவன் எல்லாத்துலயும் சரியா இருக்கட்டும்டா. நம்மால் ஒருத்தனை அவன் கூட சேர்த்து விடு, அவன் மண்டைய கொலப்பட்டுண்டா.
ஹே ராஜ், ஏய் இப்போ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ?
ப்ரேயர் மீட்டிங்க்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்க மச்சி.
ஏய் என்னடா எப்ப பாரு ப்ரேயர் மீட்டிங் அது இதுன்னு உங்க அப்பா உன்னை ரொம்ப கெடுத்து வச்சிருக்கிறாடா. உலகம் எங்க போய்கிட்டு இருக்கு தெரியுமா? ஆனா நீ இன்னும் ரொம்ப பிள்ளை பூச்சியா இருக்கிறடா.
டேய் மச்சான், கொஞ்சம் அமைதியா பேசுடா. எங்க அப்பன் பக்கத்து ரூம்ல தான் இருக்காரு.
என்னப்பா என்னங்க சத்தம்?
அப்பா உங்களை பத்தி தான் ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருக்கோம்ப்பா. உங்களை மாதிரி ஒரு அப்பா கிடைக்க ராஜ் என்ன தவம் பண்ணுனான்னு தெரியல. அப்பா ராஜா ரொம்ப அற்புதமா வளர்த்துருக்கிறீங்கப்பா.
நீங்க பேசுறத பார்த்தா அப்படி தெரியலையே தம்பி.
ஓகே டாடி, நான் போயிட்டு வரேன். எங்க அப்பா அப்போது இருந்து கூப்பிட்டுட்டே இருக்காரு, மறந்து போயிட்டேன். நான் இப்போ போயிட்டு வரேன் ராஜ், பாய்டா.
ராஜ் இங்க வாப்பா.
என்னப்பா சொல்லுங்க.
இல்ல அப்பா அட்வைஸ் பண்ண நினைக்காத. நீ வாழ்க்கையில முன்னேறினா இவன் ஃப்ரெண்ட்ஷிப்பை முதல்ல கட் பண்ணு.
அப்பா அவன் ரொம்ப நல்ல பையன்ப்பா, சும்மா ஜாலிக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்.
இருந்தாலும் அப்பா சொல்றேன் கேளு, அவன் கூட சேராத, சேர்றது நல்லதில்லை.
என்ன தல, இவங்க அப்பன் புது குண்டை தூக்கி போட்டான், நம்ம பிளானை பூரா கெடுத்துருவோம் போல தல.
டே, பொறுமையா இருடா. இப்பதான்டா குட்டைய நம்ம கலக்க போறோம். நம்முடைய ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூரணமா இருக்கும்டா.
நமக்கு இந்த வசனம் தானா தல?
ஆமாடா, வசனத்தால் அவர் வாழ வைப்பாரு, வசனத்தால நம்ம வீழ வைக்கணும்டா. இன்னைக்கு வசனத்தை வச்சு மாறுபாடான போதனையை பண்ணுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமாடா? வசனத்தை திரிச்சு பேசுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமாடா? இந்த வசனத்தை வச்சே நம்ம அநேகரை வீழ்த்திட்டு இருக்கோம்டா. ஒரு காரியத்தின் துவக்கத்தை காட்டிலும் அதனுடைய முடிவு தான் ரொம்ப முக்கியம். இப்ப இருக்கிற ஆரம்பத்தை பார்க்காத, முடிவை மட்டும் பார். என்னுடைய முடிவு மரணம் தான்.
சரி தல.
டேய் ராஜ், நேத்து உங்க அப்பா என்னடா பேசிக்கிட்டு இருந்தாரு?
அவர் என்னடா புதுசா பேசிட போறாரு, டெய்லி ஏதாவது அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஆமா, நீ எங்கேயோ போகணும்னு சொன்னியே.
ஆமா மச்சி, நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இன்னைக்கு பார்ட்டிக்கு போறோம், நீ வரியா?
பார்ட்டியா? ஆனா எங்க அப்பாக்கு தெரிஞ்சா விட மாட்டாரே.
டேய், எல்லாத்தையும் உங்க அப்பாட்ட போய் சொல்லிட்டு இருப்பியா நீ? எல்லாத்தையும் சொல்லக்கூடாதுடா. சில விஷயங்களை நம்ம வீட்டுக்கு மறைச்சு வச்சு நம்ம வாலிப வாய்ஸை என்ஜாய் பண்ணணும்டா. இது உனக்கு தெரியாதா?
சரிடா, நான் எப்படியோ அவருக்கு தெரியாம வரேன், நம்ம எல்லாம் போலாம்.
டேய், பார்ட்டிக்கு கிளம்பிட்டானா?
கிளம்பிட்டான் தல, கிளம்பிட்டான்.
டேய், துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடவாமலும் பாவியினுடைய வழியில நிற்காமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்பதை மறந்து இன்னைக்கு பாவியினுடைய வழிகளுக்கு நடந்து போறானே. பைபிள் வசனம் என்ன சொல்லுதுடா? ஆகாத சம்பாசனை நல்லொழுக்கத்தை கெடுக்குன்ட்டு. இவனை நம்ம கெடுத்து அழிக்க போறோம்டா.
தல தல இங்க பாருங்க தல, குடிச்சு வெறித்து தல, இவன் நம்மாளு தல, நம்மாளு.
டே, இனி நம்ம ஆட்டம் தான்டா, இவன் பாடு திண்டாட்டம் தான்டா.
தல முழுசா மாறிட்டான் தல, முழுசா மாறிட்டான். இவன் கூட இருந்த ஏசப்பாவை காணும் தல, காணும்
இனிமேதான்டா இவன் உள்ளத்துல குற்ற உணர்ச்சியை கொடுத்து இவன் பாவி பாவின்னு நினைச்சு அவனை ஜெபம் பண்ண விடாம, பைபிள் வாசிக்க விடாம, பரிசுத்தமா வாழ விடாம அவனை அழிக்க போறேன்டா. இவனை பாக்குற எல்லாரும் அற்பமா நினைக்கும்படி, அசிங்கமா நினைக்கும்படி இவனை நம்ம அழிக்க போறேன்டா.
தல. அங்க ஒர்க் அவுட் ஆயிடுச்சு தல. அவனாட்டு நல்ல டிப் டாப்பா அலைஞ்சுக்கிட்டு இருந்தான். இப்ப சாக்கடைக்குள்ள கிடக்கான் தல, சாக்கடைக்குள்ள கிடக்கான்.
டே, இவனை அவங்க அப்பா வெறுக்க போறாரா, அம்மாவும் வெறுக்க போறாங்கடா. அண்ணன், தம்பி, நண்பன், உற்றார், உறவினர் எல்லாருமே வெறுக்க போறாங்கடா. இவனை நேசிக்க இந்த உலகத்திலையும் யாருமே இருக்க மாட்டாங்கடா. அந்த குற்ற உணர்ச்சியிலே சாக போறான்டா.
தூக்கு தல, தூக்கு தல. அவர் அப்பா கேவலமா பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு தல. தல சுத்தி இருக்க எல்லாரும் ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க தல. தல நம்ம நினைச்ச மாதிரி காரி துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க தல. தல அவன் சாக போறான் தல, தல அவன் சாக போறான்.
டே ராஜு, என்னடா கோலம் இது? உன்னை ராஜா விட்டு பிள்ளை மாதிரி வளர்த்தேன்டா, இப்படி சாக்கடையில கிடக்கடா. ஊர்ல உள்ளவங்களாம் சொல்றான், உன் பையன் அங்க நிக்க அங்க கிடக்கான் இங்க போறான்னு சொல்லி எவ்வளவு கேவலமா பேசுறாங்கடா. உன்னால குடும்பம் மானமே கப்பல் ஏறுதுடா. நீ எனக்கு பிள்ளையே இல்லடா, நீ எனக்கு பிள்ளையே இல்லை, நான் உனக்கு அப்பனும் இல்லடா. எங்கேயாவது போய் செத்து தொலைஞ்சிருடா, என் கண்ணு முன்னாடி நிக்காத.
அப்பா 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 அப்பா, என்னை விட்டுட்டு போகாதீங்க அப்பா. நான் தப்பு பண்ணிட்டேனே, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, எங்க அப்பா பேரை நான் கெடுத்துட்டேனே, நான் அவருக்கு பிள்ளையா வாழவே தகுதி இல்லை. நீங்க சொன்னதுதான்ப்பா கரெக்ட். நான் சாக வேண்டிய வந்தான், நான் சாக வேண்டிய வந்தான், நான் இப்பவே போய் சாகுறேன். இனி என்னை நேசிக்க யாருமே இல்லை. நான் போறேன், நான் போறேன். இனி நான் வாழ்ந்து எந்த பிரயோஜனமும் இல்லை. என்னை இனி யாராலையும் நேசிக்க முடியாது. நான் செத்து போறேன், நான் செத்தே போறேன். ராஜ், இனி நீ வாழவே கூடாதுடா. சத்துருடா, சத்துரு, சத்துரு.
தல தல தல, டார்கெட்டை முடிச்சாச்சு தல. ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் தல. சாக போறா தல, சாக போறா.
இவன் கதை முடிஞ்சிருச்சுடா.
மகனே, மகனே, நான் உன்னை வெறுத்து விடவில்லை, இன்னும் உன்னை நேசிக்கிறேன்.
என்னாலே நீ மறக்கப்படுவதில்லை, என் வார்த்தை மாறுவதே இல்லை. என்னாலே நீ மறக்கப்படுவதில்லை, என் வார்த்தை மாறுவதே இல்லை. உன்னை கைவிடுவதில்லை, உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை, உன்னை விட்டு விலகுவதில்லை. என்னாலே நீ மறக்கப்படுவதில்லை, என் வார்த்தை மாறுவதே இல்லை. மனிதர் மறந்து போனாலும் வன்பகையாய் உன்னை பகைத்தாலும், மனிதர் மறந்து போனாலும் வன்பகையாய் உன்னை பகைத்தாலும், உறவுகள் வெறுத்து தள்ளினாலும், வார்த்தைகளால் உன்னை வதைத்தாலும், உறவுகள் வெறுத்து தள்ளினாலும், வார்த்தைகளால் உன்னை வதைத்தாலும், உன்னை கைவிடுவதில்லை, உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை, உன்னை விட்டு விலகுவதில்லை. என்னாலே நீ மறக்கப்படுவதில்லை, என் வார்த்தை மாறுவதே இல்லை.